அன்புடையீர் வணக்கம்.
அதிகாரம் 4, குறள் 33. ஒல்லும் வகையான் அறிவினை ஓவாதே செல்லும்வாய் எல்லாம் செயல்.
விஜயநகர மன்னர்கள், madurai நாயக்க மன்னர்கள், பாண்டிய மன்னர்களால் திருப்பணி செய்யப்பட்ட திருக்கோவில். ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட 108 திவ்ய தேசங்களில் ஒன்று. சித்திரை திருவிழாவிற்கு சிறப்பு பெயர் பெற்ற கோவில். மண்டுக மகரிஷி சாப விமோச்சனம் பெற்ற தலம். இத்தகைய சிறப்புகள் மிக்க thirumalrincholai என்று அழைக்கப்படும் kallazhar திருக்கோவிலின் பெருமைகளை இப்பதிவில் நாம் காண்போம். இறைவன் sundrarajar perumal, இறைவி sridevi poodevi நாச்சியார். கோவிலின் நுழைவாயில் பெருங்கோட்டை சுவர்கள் வரவேற்க திராவிட கட்டிடக்கலையில் கட்டப்பட்ட உயரமான கோபுரங்கள் மற்றும் தூண் மண்டபங்களோடு மிக பெரிய பரப்பளவில் இக்கோவில் அழகுடன் அமைந்துள்ளது. கோவிலின் நுழைவு வாயிலில் karuppanna Samy கோவில் அமைந்துள்ளது. இவர் காவல் தெய்வமாக இங்கு வீற்றிருக்கிறார். புராண காலத்தில் கதபஸ் என்ற முனிவர் இங்கு தவம் இயற்றிக் கொண்டு இருந்தார். ஒரு சமயம் அம்முனிவர் thirumalrincholaiயில் உள்ள நூபுர gangai யில் நீராடி கொண்டிருக்கும் பொழுது துர்வாச முனிவர் அங்கு வருவதை காணாமல் இருந்தார். அதனால் கோபமுற்ற துர்வாச முனிவர் தவளையாக போகும்படி கதபஸ் முனிவருக்கு சாபம் கொடுத்து விட்டார். சாபம் பெற்ற மண்டுக மகரிஷி vaigai நதிக்கரையில் தவம் இயற்றிக் கொண்டிருந்தார். thirumalrincholaiயில் எழுந்தருளியுள்ள sundraraja பெருமாளின் அருளால் சாபம் நீங்க பெற்றார். சிலப்பதிகாரத்தில் இக்கோவிலின் பற்றிய குறிப்பு உள்ளது. திருமங்கையாழ்வார், பெரியாழ்வார், நம்மாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், andal போன்ற ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திருக்கோவில். பாண்டிய மன்னன் ஜடாவர்மன் சுந்தரபாண்டியனால் கோயிலின் கருவறை விமானம் தங்க தகடுகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. அசோக காலத்து கல்வெட்டுகள், சமண துறவிகள் இங்கு வந்து தங்கிய குறிப்புகள் மூலம் இக்கோவிலின் பழமையை நாம் உணரலாம். சித்திரை திருவிழாவானது மிகவும் சிறப்பாக ஒவ்வொரு வருடமும் சித்திரை மாதத்தில் கொண்டாடப்படுகிறது. kallazhar தனது சகோதரி மீனாட்சி தேவி திருமணத்திற்காக புறப்பட்டு வரும்பொழுது வரும் வழியில் பக்தர்களுக்கு ஆசி அளித்துவிட்டு வந்ததனால் கால தாமதத்தில் மீனாட்சி தேவியின் கல்யாண வைபவத்தில் கலந்து கொள்ள முடியாமல் போனது. மீனாட்சி தேவியும் சிவபெருமானும் அவரை சமாதானப்படுத்த வைகையில் இறங்க kallazhar வைகையில் இறங்கி பரிசு பொருட்களை வழங்கி madurai செல்லாமல் மீண்டும் thirumalrincholaiயை திரும்புகிறார். இந்நிகழ்ச்சியை பறைசாற்றும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை திருவிழா கொண்டாடப்படுகிறது. madurai யில் இருந்து 21 கிலோமீட்டர் தொலைவில் அழகர்மலை அடிவாரத்தில் இக்கோவில் அமைந்துள்ளது. madurai யில் இருந்து இத்திருக்கோவிலை அடைய நிறைய பேருந்து வசதிகள் உள்ளன. பல சிறப்புகள் வாய்ந்த கள்ளழகரை தரிசித்து நாமும் வாழ்வில் வளம் பெறுவோமாக. நன்றி, வணக்கம்.